ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற நாமத்தினாலே இன்றைய பரலோக மன்னா நிகழ்ச்சிக்கு உங்கள் யாவரையும் வரவேற்கிறோம். இன்றைய தினத்திலே இயேசு கல்வாரி சிலுவையிலே பிற்கப்பட்டார் என்கிற தலைப்பிலே நாம் கர்த்தருடைய வசனத்தை தியானிக்கலாம். அதற்கு ஆதாரமாக மத்தேயு எழுதின சுவிசேஷம் 14ஆம் அதிகாரம் 19வது வசனத்திலிருந்து வாசிக்கிறேன், கவனிங்கள். அந்த 5 அப்பங்களையும் அந்த 2 மீன்களையும் எடுத்து வானத்தை அண்ணாந்து பார்த்து ஆசீர்வதித்து அப்பங்களை பிட்டு சீஷர்களிடத்தில் கொடுத்தார். சீஷர்கள் ஜனங்களுக்கு கொடுத்தார்கள். கவனிங்க, ஆண்டவர் அநேக அற்புதங்களை செய்தார். இதுவும் ஒரு மேன்மையான மகிமையான ஒரு அற்புதம். கவனிங்கள், ஒரு நாள் இயேசு கிறிஸ்து ஊழியத்தை பெத்சாய்தா என்கிற பட்டணத்திலே ஒரு வனாந்தரத்திலே ஒரு ஊழியத்தை நடத்தினார். அந்த ஊழியத்திற்கு ஏராளமான ஜனங்கள் வந்திருந்தார்கள். அதாவது புருஷர்கள் மட்டும் 5000 பேர், பெண்கள் ஒரு 10,000 பேர், குழந்தைகள் ஒரு 5000 பேர், கிட்டத்தட்ட 20,000 பேருக்கு மேலாக இங்கே இருந்தார்கள். மீட்டிங் முடிந்தது. அப்பொழுது ஜனங்கள் வழியிலே போகுவதற்கு சோர்ந்து போவார்கள், பசியோடு இருக்கிறார்கள், ஆகாரம் கொடுங்கள் என்று இயேசு சொன்னார். அப்பொழுது உங்களுக்கு என்ன இருக்கிறது என்று கேட்ட பொழுது, எங்களிடத்தில் 5 அப்பமும் 2 மீனும் இருக்கிறது என்று சொல்லி அதை கொண்டு இயேசுவிடத்திலே கொடுத்தார்கள். இயேசு அதை ஆசீர்வதித்து ஜெபம் பண்ணி ஆசீர்வதித்து அதை பிட்டு சீஷரிடத்திலே கொடுத்தார்கள். ஜனங்கள் எல்லாருக்கும் கொடுங்கள் என்று சொல்லி எல்லாத்துக்கும் கொடுத்தார்கள். நல்ல கவனங்கள், வரும்போது கொண்டு வந்தது ஒரு டிஃபன் பாக்ஸில் ஒரு பையன், சிறு பையன். இந்த மீட்டிங் வருகிறதுக்காக தாய் கொடுத்து அனுப்பியிருந்தார்கள். ஆனால் மீதி எடுத்தது 12 பக்கெட்ல எடுத்தாங்க. சாப்பிட்டது 20,000 பேருக்கு மேலே சாப்பிட்டாங்க. இது எப்படி நடந்தது என்று சொன்னால், வேதம் சொல்லுகிறது, ஆளுக்கு ஒவ்வொன்று கொடுத்திருந்தா 5 பேர் தான் சாப்பிட்டுக்க முடியும், 2 பேர் தான் 2 மீனும் சாப்பிட்டுக்க முடியும், மொத்தம் 7 பேரோட முடிஞ்சிச்சு. ஆனால் அதை பிட்டு கொடுத்தபடினாலே எல்லாருக்கும் அது போதுமானதாக மாறி, வேதம் சொல்லுகிறது, 5000 பேர் சாப்பிட்டு, ஆண்கள் பெண்கள் பிள்ளைகள் எல்லாம் 20,000 பேருக்கு மேலாக சாப்பிட்டு 12 பக்கெட் நிறையாக மீதி எடுத்தார்தாக வேதத்தில் வாசிக்கிறோம். அங்கே சொல்லப்பட்ட அப்பம் என்பது என்ன, பிட்டது என்பதனுடைய அர்த்தம், ஆவிக்குரிய அர்த்தம் என்ன? கவனிங்கள், அங்கே அப்பம் என்று சொல்லப்பட்டது கர்த்தராகிய இயேசுவே ஜீவ அப்பமாக இருக்கிறார். பிட்டது, பிட்டு என்கிற அர்த்தத்தினுடைய ஆவிக்குரிய அர்த்தம் என்ன? ஜீவ அப்பமாகிய இயேசு கிறிஸ்து கல்வாரி சிலுவையிலே பிற்கப்படுவார், உடைக்கப்படுவார். உடைக்கப்பட்ட பிற்பாடு உலகத்தில் உள்ள எல்லாருக்கும் எப்படி அப்பம் போதுமானதாய் மீதியாகும்படி இருந்ததோ, போதுமானதாய் மாறியதோ, இயேசு எல்லாருக்கும் போதுமானவராக மரணத்துக்கு பிற்பாடு இருப்பார் என்று வேதம் போதிக்கிறது. 2000 ஆண்டுகளுக்கு முன்பாக இயேசு கல்வாரி சிலுவையிலே பல பாடுகளின் வழியாக, பல உபத்திரங்களின் வழியாக உடைக்கப்பட்டார், பிற்கப்பட்டார். கடைசியாக அவர் மரணத்தின் மூலமாக அடக்கம் பண்ணப்பட்டு உயிர்த்தெழுந்து உலகத்தில் உள்ள எல்லாருக்கும் அவர் போதுமானவராக மாறினார். ஆமென் சொல்லுங்க. ஆகவே தான் நாம் சொல்கிறோம், ஜீவ அப்பம் இயேசு என்று வேதம் சொல்லுகிறது. ஆகவே வாழ்க்கையை அர்ப்பணிப்போம். நமக்காக தன்னையே கல்வாரி சிலுவையிலே பிட்டு கொடுத்த, தன்னையே உடைக்கும்படி ஒப்பு கொடுத்த இயேசுவை பற்றி கொள்வோம். நம்முடைய வாழ்க்கையில் இருக்கிற எல்லா காயங்களையும் கட்டி, நோய்களை குணமாக்கி, சாபங்களை நீக்கி, நல்ல விடுதலையும் ஆசீர்வாதத்தை நமக்கு கட்டளையிடுவாராக. ஆமென். பிதாவே, இதை கேட்டுக்கொண்டிருக்கிற எல்லாருக்காய் ஸ்தோத்திரம். எல்லாரையும் ஆசீர்வதிங்க. ஆவிக்குரிய வாழ்க்கையிலே இந்த நாட்களில் மாற்றம் என்பது உண்டாகட்டும், மறுரூபம் உண்டாக இயேசு நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே. ஆமென். ஆமென். Praise the God.